ஹாய் நான் கிரண் எல்லா பசங்களுக்கும் நமக்கு ஃபியூச்சரில் வரப்போகிற வைஃப் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அந்த ஆண்டவன் ஆல்மோஸ்ட் நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு அழகான பொண்டாட்டியவே கொடுத்தான் ஆனால் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பிரச்சனையும் கூடவே சேர்த்து கொடுத்துட்டான் ஸ்லிம்மா வீமா நீங்கள்லாம் என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியுது

என்ன லஞ்ச் பேக் வெயிட்டா இருக்கு மத்தியானம் சாப்பிடலையா கொடுங்க ஆஃபீஸ் போயிட்டு வந்தால் ஷர்ட் பட்டன் கழட்டணும் கூட தெரியாதா போய் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் நான் இன்னும் ஆஃபீஸ்க்கே போகலங்க இது பிரச்சனை ஞாபகம் மறதி பவி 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 என்னங்க இங்க இருக்கேன் ஏன் கத்துறீங்க என்னது கத்துறனா ஏன்டி நாற்பதாயிரத்தை என் அக்கௌண்ட்ல இருந்து அக்கௌண்ட்டுக்கு ஜிபே பண்ணிருக்க ஐயோ இதுக்கு தான் இவ்வளோ கோவமா ஹேய் என்னடி சொல்ற நாற்பதாயிரம் இங்க பாரு இதை வச்சு ரெண்டு மாசம் வாடகை மூணு இஎம்ஐ கல்யாணத்துக்கு வாங்கின கடனுக்கு வட்டி எல்லாத்தையும் கட்டிட்டு பண்டி அவ்வளோ காசு வச்சு என்னடி பண்ண

ஒரு 40000 ட்டுகாக என்ன இப்போ இன்சல் பண்றீங்களீ? ஈவினிங்குள்ள உங்க பணத்தை ஃபுல்லா நான் செட்டில் பண்றேன். எப்படி தர்வே? என் ஹஸ்பண்ட் ஆபீஸ் விட்டு வருவாரு. அவர்கிட்ட வாங்கி நான் கொடுத்துறேன். சும்மா ஊர பேசிட்டு. முட்டிடிச்சி